ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருநாகைக் காரோணம். திருச்சிற்றம்பலம். பாரார் பரவும் பழனத்தானை பருப்பதத்தானை பைஞ்ஞீலியானை சீரார் செழும் பவளக் குன்று ஒப்பானை திகழும் திருமுடிமேல் திங்கள் சூடி பேராயிரம் உடைய பெம்மான் தன்னை பிறர் தன்னை காட்சிக்கு அரியான் தன்னை காரார் கடல் புடைசூழ் அம் தன் நாகை காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. விண்ணோர் பெருமானை வீரட்டனை வெண்ணீறு மெய்க்கு அணிந்த மேனியானை பெண்ணானை ஆணானை பேடியானை பெரும்பற்ற தண்புலியூர் பேணினானை அண்ணாமலையானை ஆனைந்தும் ஆடும் அணி ஆரூர் வீற்றிருந்த அம்மான் தன்னை கண்ணார் கடல் புடைசூழ் அம் தன் நாகை காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. சிறையார் வரிவண்டு தேனே பாடும் திருமறைக் காட்டு எந்தை சிவலோகனை மறையான்ற வாய்மூரும் கீழ்வேளூரும் வலிவலமும் தேவூரும் மன்னி அங்கே உறைவானை உத்தமனை ஒற்றியூரில் பற்றி ஆள்கின்ற பரமன் தன்னை கரையார் கடல் புடைசூழ் அம் தன் நாகை காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. அன்னமாம் பொய்கை சூழ் அம்பரானை ஆச்சிராம நகரும் ஆனைக்காவும் முன்னமே கோயிலாக் கொண்டான் தன்னை மூவுலகும் தானாய மூர்த்தி தன்னை சின்னமாம் பல்மலர்கள் அன்றே சூடி செஞ்சடைமேல் வெண்மதியம் சேர்த்தினானை கண்ணியம் புன்னை சூழ் அம் தன் நாகை காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. நடையுடைய நல்லெருது ஒன்று ஊர்வான் தன்னை ஞானப் பெருங்கடலை நல்லூர் மேய படையுடைய மழுவாள் ஒன்று ஏந்தினானை பன்மையே பேசும் படிறன் தன்னை மடையிடையே வாளை உகழும் பொய்கை மருகல்வாய் சோதி மணிகண்டனை கடையுடைய நெடுமாடம் ஓங்கு நாகை காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே.
புலங்கல் பூந்தேறல் வாய்ப்புகலி கோனைப் பூம்புகார்க் கற்பகத்தைப் புன்கூர் மேய அலங்கல் அம் கழனி சூழ் அணிநீர்க் கங்கை அவிர்சடைமேல் ஆதரித்த அம்மான் தன்னை இலங்கு தழைமாலைப் பாம்பு கொண்டே ஏகாசம் இட்டு இயங்கும் ஈசன் தன்னை கலங்கல் கடல்புடைசூழ் அம்தண் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. பொன்மணியம் பூங்கொன்றை மாலையானைப் புண்ணியனை வெண்ணீறு பூசினானை சில்மணிய மூஇழைய சூலத்தானைத் தென்சிராப்பள்ளிச் சிவலோகனை மண்மணியை வான்சுடலை ஊராப் பேணி வல்லெருது ஒன்று ஏறும் மறைவல்லானை கல்மணிகள் வெண்திரைசூழ் அம்தண் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. வெண்தலையும் வெண்மழுவும் ஏந்தினானை விரிகோவணம் அசைத்த வெண்ணீற்றானை புன்தலைய மால்யானை உரி போர்த்தானைப் புண்ணியனை வெண்ணீறு அணிந்தான் தன்னை என் திசையும் எரியாட வல்லான் தன்னை ஏகம்பம் மேயானை எம்மான் தன்னை கண்டல் அம் கழனி சூழ் அம்தண் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. சொல்லார்ந்த சோற்றுத் துறையான் தன்னைத் தொல்நரகம் நன்னெறியால் தூர்ப்பான் தன்னை வில்லானை மீயச்சூர் மேவினானை வேதியர்கள் நால்வர்க்கும் வேதம் சொல்லிப் பொல்லாதார் தம் அரணம் மூன்றும் பொன்ற பொறிஅரவம் மார்பு ஆரப் பூண்டான் தன்னை கல்லாலின் கீழானைக் கலிசூழ் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. மனை துறந்த வல்லமணர் தங்கள் பொய்யும் மாண்புரைக்கும் மனக்குண்டர் தங்கள் பொய்யும் சினை பொதிந்த சீவரத்தர் தங்கள் பொய்யும் மெய்யென்று கருதாதே போத நெஞ்சே. பனை உரிவை தன் உடலில் போர்த்த எந்தை அவன் பற்றே பற்று ஆகக் காணின் நல்லால் கனைகடலின் தென்கலிசூழ் அம்தண் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே.
நெடியானும் அலரவனும் நேடி ஆங்கே நேருருவம் காணாமே சென்று நின்ற படியானைப் பாம்புரமே காதலானைப் பாம்பறையோடு ஆர்த்த படிறன் தன்னை செடிநாறும் வெண்தலையில் பிச்சைக்கு என்று சென்றானை நின்றியூர் மேயான் தன்னை கடிநாறு பூஞ்சோலை அம்தன் நாகைக் காரோணத்து எஞ்ஞான்றும் காணலாமே. திருச்சிற்றம்பலம்.